Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து இண்டாலியம் தோசை தவாவை எப்படி பழக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி வரும். அந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கு அடுப்பை பொருத்தி நம்ம அந்த கல்லை வந்து அந்த ஸ்டிக்கர் படுற மாதிரி வைக்கணும். லைட்டாக அதை வந்து ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக கத்தியில் நம்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா வந்துடும். சாதாரணமாக நம்ம இழுக்க ட்ரை பண்ணோன்னா அங்கங்கே ஒட்டிட்டு அது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ கல்லை ஒட்டியிருக்க அந்த செகண்ட் குட்டி ஸ்டிக்கரையும் நம்ம எடுக்க போகிறோம். அது கரெக்டாக தீ வந்து அதில் படுற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி லைட்டாக எடுத்தாலே வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்க பிசு பிசுப்பு தன்மை நம்ம கழுவுனோன்னு போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த பிசு பிசுப்பாக இருக்கிற இடத்துல லைட்டாக அந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி தேய்ச்சோன்னா வந்துடும். இதை வந்து தூசி இருக்கும், அதனால் ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. கழுவிட்டு திரும்பவும் நம்ம தோசைக்கல்லை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அயன் தோசை தவானா நம்ம அந்த ஸ்டார்ச் வாட்டர்லலாம் ஊற விடணும், கொஞ்சம் லெங்க்தி ப்ராசஸாக இருக்கும். இண்டாலியம் தோசை தவா வந்து பழக்கிறது கொஞ்சம் ஈஸியான ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கல்லில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, எல்லா இடமும் படுற மாதிரி. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு கல்லுப்பு அதில் போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்து நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இது வந்து நல்லா டார்க்கு ப்ரௌன் இல்லைன்னா பிளாக் ஆகிற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து பணியார கல்லை வந்து பழக்கணும், இண்டாலியம் பணியார கல்லை பழக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு குழிக்குள்ளேயும் இதே மாதிரி எண்ணெய் போட்டு உப்பு கல்லுப்பு ஒரு ஒரு குழிக்குள்ளேயும் போட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் அதே ப்ராசஸ் தான். ஸோ இது வந்து டார்க் ப்ரௌன் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் ஒயிட் கலர்லேருந்து அப்படி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வச்சுருக்கணும். இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இந்த உப்பெல்லாம் நம்ம தனியாக அள்ளிக்கலாம். அந்த உப்பை துணி வச்சு எடுத்துட்டு திரும்பவும் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கல் உப்பு திரும்ப ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை பொருத்திக்கோங்க. இப்போது வெங்காயத்தை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த வெங்காய சாறு உப்பு ரெண்டும் கலந்து அந்த எண்ணெயோட அந்த தோசை தவால ஃபுல்லாக படுற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இதையும் நீங்கள் அந்த உப்பு கருகிற வரைக்கும் நீங்கள் பண்ணணும்.
இப்போ நல்லா கருப்பாயிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்து ஸ்டாப் பண்ணி இதையும் நம்ம துணி வச்சு எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கட்டியான தோசை தான் ஊற்றணும். சைடில் நல்லா தோசை தூக்கி இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். இப்போ நம்ம திருப்பி பார்ப்போம். ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்துருச்சு. கல்லை பழக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுற தோசை வந்து எப்படியும் அந்த உப்பு அதெல்லாம் போட்டனால ஒரு மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தோசை சாப்பிடாம இருக்கிறதே நல்லது தான். இது வந்து ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. நம்ம வந்து ரோஸ்ட் ஊற்றி பார்ப்போம். இதுதான் நம்ம செகண்ட் ஊற்றுற தோசை. ஓரளவு ரோஸ்ட்டாக ஊற்றிருக்கோம்.
எடுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு. இது செகண்ட் தோசை தான். ஸோ இனி போட போட நம்மளுக்கு நல்லாவே ரோஸ்ட் வந்துடும். ஸோ நம்ம வந்து தோசைக்கல்ல சூப்பராக பழக்கிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.